தேர்தல் ஆணையம் சட்ட நடைமுறையில் இருக்கும்போது எப்படி நீ நிர்பந்தம் படுத்துவ? சரி, உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிற நான் கேட்கிறேன், உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி கவனத்திற்கு இது சென்றதா இல்லையா? சரி, அவர் இன்னைக்கே இப்பவே இந்த நொடியே பதவி பிரமாணம் பொன்முடிக்கு பண்ணி வைக்கணும் அப்படின்னு ரவிக்கு ஏதாவது டேட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களா? இந்த பொன்முடிங்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராக இருந்தவர், ஸோ ஒரு நீதிபதியால அந்த தீர்ப்பு நிலுவையில் இருக்க இந்த சமயத்தில் தமிழக ஆளுநருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அதை தன்னுடைய மிகச்சிறந்த ஆளுமையாக காட்டிக்கொண்டவர் தம்பி மு.க. ஸ்டாலின். நான் என்ன கேட்கிறேன், உனக்கு இந்த அரசியல் சட்டம் தெரியாதா? தேர்தலான சட்ட விதிமுறை தெரியாதா? அரசு விழாவே நடத்தக்கூடாது, அப்ப எப்படி நீ இந்த விழா நடத்தின? இந்த அவசரத்தை ஏன் செந்தில் பாலாஜி மேல காமிக்கல? சார் அது வேற கேஸ் சார், இது வேற கேஸ் சார். ஏன் உன் தங்கச்சி கனிமொழி ஜெயில ஒரு 2 வருஷம் இருந்ததே, 2G ராஜா ஜெயில கிடந்தார களிசூர் சாப்பிட்டுக்கிட்டு, அப்ப ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல? பொன்முடிக்கு மேல ஏன் இவ்வளவு அக்கறை? தெருவுக்கு தெரு தள்ளுவண்டிக்காரனையும் முறுக்கு விற்கிறவனையும் ஐஸ் விற்கிறவனையும் சோம்பப்பொடி விற்கிறவனையும் வளைச்சு வளைச்சு பிடிக்கிறீங்களே, கண்ணுக்கு எதிரில் இவ்வளோ பெரிய அக்கிரமம் நடந்திருக்கே, ஏன் இந்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கல? ஏன் அந்த பதவி பிரமாணத்தை தடை செய்யல? ரவி அவர்களால் பதவி பிரமாணம் செய்யப்பட்ட அமைச்சர் பொன்முடியுடைய பதவி செல்லுபடியே கிடையாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் குற்றவாளி, மத்திய மாநில அரசும் குற்றவாளி. இதை உடனடியாக தடை செஞ்சிருக்கணும் இல்லையா? அரவேக்காடு சீமானியா வாய திறக்கல, லபா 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 லபான்னு கத்துவானே, ஒண்ணும் காணுமே. 2024 தேர்தல் அறிவிப்பு வந்த இந்த சமயத்தில் பொன்முடி அமைச்சராக பதவியேற்பு, மீண்டும் பொன்முடி அமைச்சராக பதவியேற்பு, இது எப்படி சாத்தியம்? இது எப்படி சாத்தியம்? அப்ப பாமர மக்களும் விவரம் புரியாதவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துடைய அறிவுறுத்தலின்படி கவர்னர் அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். சரி, சந்தோஷம். ஸோ ஒரு விஷயத்துக்கு நம்ம வருவோம். 2024 தேர்தல் அறிவிப்பு வந்த அந்த நொடியில் இருந்தே தேர்தல் ஆணையம் மூலம் வகை செய்யப்பட்ட அறிவுறுத்தல்பட்ட எந்த ஒரு அரசு நிகழ்வுகளும் நடக்கக்கூடாது. முக்கியமாக பதவியேற்பு விழா நடக்கவே கூடாது. அது எந்த பதவியேற்பு விழாவாக இருந்தாலும் சரி நடக்கவே கூடாது. இப்படி இருக்கிற இந்த சமயத்தில் மாண்புமிகு RN Ravi அவர்களால் நிர்பந்தம் செய்யப்பட்டு, அதாவது சட்டம் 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 என்று ஒரு வகையை மேற்கோள் காட்டி ஒட்டுமொத்த தேச துரோகிகளால், ஏன்னா ஒரு தேர்தல் ஆணையம் சட்ட நடைமுறையில் இருக்கும்போது எப்படி நீ நிர்பந்தம் படுத்துவ? சரி, உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிற, நான் கேட்கிறேன், உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி கவனத்திற்கு இது சென்றதா இல்லையா? சரி, அவர் இன்னைக்கே இப்பவே இந்த நொடியே பதவி பிரமாணம் பொன்முடிக்கு பண்ணி வைக்கணும் அப்படின்னு ரவிக்கு ஏதாவது டேட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களா? ஸோ இதை வெள்ளை அறிக்கையாகவே கவர்னர் மாளிகையும் தமிழக அரசும் உலக மக்களுக்கு தெரிவிக்கணும். ஸோ இதில் ஒரு விஷயம் என்னன்னா, சாதாரண ஒரு நிகழ்வுனா கூட எந்த ஒரு அரசு வாகனமும் மற்றவும் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இந்த நிகழ்வில் முதலமைச்சர் கலந்துக்கிட்டு இருக்காரு, சக அமைச்சர்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. சார், இது நடைமுறை தானே நம்ம சொல்லலாம். நடைமுறை தான். ஒரு சாதாரண ஒரு குற்றவாளி நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே குற்றம் சுமத்தப்பட்டவர் ஒரு நீதிபதி முன்னாடி போய் ஆஜராகிறார்னா 15 நாள் விசாரணை கைதியாக சிறையில் இருக்கவும்ட்டு ஒரு ஆர்டர் போட்டுருவாங்க. அப்ப அந்த 15 நாள் அவன் குற்றமே செய்யலைன்னா கூட அவன் சிறை தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். அது அவன் தலையெழுத்து. அதுக்கு பிறகு ட்ரையல் வரும். ஸோ இத்தனாம் தேதி வாங்க, இப்போ வாங்க, இப்போ வாங்க, இப்போ வாங்க, அப்புறம் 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 அப்புறம்னு அது ஒரு 3 மாதம் 6 மாதம் கூட இழுக்கடிக்கப்படலாம். அது வரைக்கும் இந்த குற்றம் அற்றவனாக இருந்தால் கூட அவன் சிறை தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். இப்போ இடையில தேவைப்பட்டால் வசதி வாய்ப்பு இருந்தால் சூழ்நிலை அமைஞ்சால் அவன் ஜாமீன் பெற்றுக்கொள்ளலாம். இது அரசியல் சட்ட நீதிமன்ற சட்ட விதிமுறை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பொன்முடிங்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராக இருந்தவர், குற்றம் சுமத்தப்பட்டு விசாரிக்கப்பட்டு அந்த நீதிபதிகளால், அதாவது உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், அது எது வேணா இருக்கட்டும், ஸோ ஒரு நீதிபதியால் அந்த தீர்ப்பு நிலுவையில் இருக்க இந்த சமயத்தில் அவசர அவசரமாக உச்ச நீதிமன்றத்தில் ஆர்டரை வாங்கி அவசர அவசரமாக ரவிக்கு, அதாவது தமிழக ஆளுநருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து யோசிக்காத அளவுக்கு செஞ்சு அதை தன்னுடைய மிகச்சிறந்த ஆளுமையாக காட்டிக்கொண்டவர் தம்பி மு.க. ஸ்டாலின். நான் என்ன கேட்கிறேன், உனக்கு இந்த அரசியல் சட்டம் தெரியாதா? தேர்தலான சட்ட விதிமுறை தெரியாதா? அரசு விழாவே நடத்தக்கூடாது, அப்ப எப்படி நீ இந்த விழா நடத்தின? ஓகே, ஒரு தீர்ப்பு நிலுவையில் இருக்கு. ஸோ அது நீ குற்றவாளியா குற்றவாளி இல்லையான்றத சட்டம் தான் கடமையை செய்யும் போது தெரியும், அது வரைக்கும் இவர் காத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் அப்படிங்கிற மாதிரி இந்த அவசரத்தை ஏன் செந்தில் பாலாஜி மேல காமிக்கல சார்? அது வேற கேஸு சார், இது வேற கேஸு சார். ஏன் உன் தங்கச்சி கனிமொழி ஜெயிலில் ஒரு 2 வருஷம் இருந்ததே, 2-3 வருஷம் இருந்ததே, ஏன் உன் சொந்தக்காரன் அந்த ராஜா, ஊட்டி ராஜா, 2G ராஜா ஜெயிலில் கிடந்தார களிசூர் சாப்பிட்டுக்கிட்டு, அப்ப ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல? பொன்முடிக்கு மேல ஏன் இவ்வளோ அக்கறை? ஒரு குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு குற்றவாளி தீர்ப்பு வர வரைக்கும் காத்திருக்கணும். அதுவும் இந்த தேர்தல் விதிமுறை நடைமுறையில இருக்க சமயத்துல ஏன் இப்படி ஒரு அழுத்தம்? சரி, தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம வருவோம். ஏன் தேர்தல் ஆணையம் தெருவுக்கு தெரு தள்ளுவண்டிக்காரனையும் முறுக்கு விற்கிறவனையும் ஐஸ் விற்கிறவனையும் சோம்பப்பொடி விற்கிறவனையும் வளைச்சு வளைச்சு பிடிக்கிறீங்களே, கண்ணுக்கு எதிரில் இவ்வளோ பெரிய அக்கிரமம் நடந்திருக்கே, ஏன் இந்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கல? மத்திய மாநில தேர்தல் ஆணையம் ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் அந்த பதவி பிரமாணத்தை தடை செய்யல? சோ இப்படி ஒரு விதிமுறை உண்மையிலே இருக்கு அப்படின்னா அமைச்சராக பொன்முடி பதவி ஏத்துக்கிட்டாருன்னு சொல்ற இன்னைக்கு பேப்பர்ல எல்லாம் பிளாஷ் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு, இதுவே செல்லுபடி ஆகாது. ரவி அவர்களால் பதவி பிரமாணம் செய்யப்பட்ட அமைச்சர் பொன்முடியுடைய பதவி செல்லுபடியே கிடையாது. ஒரு குற்றவாளிக்கு எப்படி நீங்க இப்படி ஒரு ஆகம விதியை அழகா கிரியேட் பண்ணி, தவறு இல்லையா? ஒரு சாதாரண ஒரு பாமர மக்களுக்கு இது கொண்டு வர முடியுமா உங்களால? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் குற்றவாளி, ஓகேங்களா? மத்திய மாநில அரசும் குற்றவாளி. இதை உடனடியாக தடை செஞ்சிருக்கணும் இல்லையா? நீதிமன்றம் ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் ஏன் வாயை திறக்கல? எனக்கு சட்டம் தெரியாதியா? சட்டம் படிச்ச மேதாவிகள் எத்தனை பேர் இருக்கீங்க சொல்லுங்க? ஏன் வாயை திறக்கல? அரவேக்காடு சீமான் ஏன் வாயை திறக்கல? லபா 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 லபான்னு கத்துவானே, ஒண்ணும் காணுமே. நம்ம எடப்பாடி பழனிசாமி ஏன் வாயை திறக்கல? ஏன் இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய விஷயமாச்சே. இதே விஷயம் சின்னதா ஒரு கவுன்சிலருக்கு பதவி ஏற்பு விழா பண்ணுங்க பார்ப்போம். ஒரு கவுன்சிலர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு உங்க அரசு வாகனத்தோட போய் நில்லுங்க பார்ப்போம், அலோடு இருக்கா சொல்லுங்க. இந்த பரப்புரை ஆரம்பிச்ச இந்த சமயத்துல, தேர்தல் வேட்பாளர்கள் பதிவு செய்ய ஆரம்பிச்சாச்சு இந்த சமயத்துல, அரசு வாகனங்கள்லாம் ஒன்று கூடி போய் அங்கேயே சொல்லிட்டு வர்றாரு. எங்க ஒட்டுமொத்தமா கவர்னர் மாளிகையில போய் நம்ம டோப்பா தலைவர் எங்க ஐயன் கருணாநிதியோடைய செல்லப்புள்ள தம்பி மு க ஸ்டாலின் போயிட்டு சொல்லிட்டு வர்றாரு, நான் இங்க இருந்து தான் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறேன். இங்க இருந்து தான் நீ பிரச்சனையே ஆரம்பிக்கிற, பிரச்சாரத்தை ஆரம்பிக்கல தம்பி, பிரச்சனையே நீ கவர்னர் ஆபீஸ்ல இருந்து தான் ஆரம்பிக்கிற.
எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அத்தனை செய்தி ஊடகங்களும் போடுது. மந்திரியாக பதவியேற்றார் பொன்முடி. ஒரு குற்றவாளி, அவரு நல்லவனா கெட்டவனான்னு இன்னும் நீதிமன்றத்தால் தீர்ப்பு அளிக்கப்படாத குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு குற்றவாளி. இந்த எலெக்ஷன் டைம்ல பதவி பிரமாணம் இது வரைக்கும் இல்லாத ஒரு நிகழ்வை பண்றீங்க. ஒரு நேற்று இங்கே பதவி பிரமாணம் பண்ணிட்டு சாயந்தரமே இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்ல போய் தம்பி ஸ்டாலின் பேசுறாரு. திமுக நான் சும்மாவா ஆட்டிட்டோம்ல, கவர்னர் ஆபீஸ்ல போய் கவர்னரைய வணக்கம் போட வச்சுட்டோம்ல, பெஸ்ட் ஆஃப் லக்குன்னு சொல்லி அனுப்பிச்சார்ல. அந்த பெஸ்ட் ஆஃப் லக்குக்கு பின்னாடி 1008 சூட்சமும் இருக்கு தம்பி. காலம் உனக்கு உணர்த்தும். அவன் ஐபிஎஸ் படிச்சவன், நீ முழுசா 6ஆம் கிளாஸ் பார்க்காம பேக் வழியில பிஏ சர்டிஃபிகேட் வாங்கினவன். உனக்கு அவங்களுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. ஓகேவா? எல்லாரையும் கண்ணில் விரல விட்டு ஆட்டுறாங்களே, இதை செய்ய மாட்டாங்களா? ஓகே, ஸோ மாண்புமிகு எந்த நீதிபதி அவசர அவசரமாக பொன்முடிக்கு பதவியேற்பு விழா பண்ணுங்கன்னு சொன்னாருன்னு தெரியல. இதையும் கணக்கில் வச்சுக்கணும். நீங்கள் தேர்தல் நடைமுறை விதியில இருக்கும்போது அவசர அவசரமா பதவி பிரமாணம் பண்ண வச்சதும் தவறு அப்படின்னு நீதிபதியும் குறிப்பிட்டு சொல்லணும். தேர்தல் ஆணையம் உடனடியாக கவர்னருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும், தமிழக முதலமைச்சருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். தம்பி பொன்முடி அமைச்சராக பதவியேற்றிருக்கிற தம்பி பொன்முடிக்கு உடனடியாக அவருடைய பதவியை பிடுங்கி திரும்ப வீட்டுக்கு அனுப்பணும். அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு நீங்க தாராளமா பதவி பிரமாணம் பண்ணி வச்சீங்க. இப்ப இந்த ஒரு மாசத்துக்கு அவர் மந்திரியாக இருக்க தகுதியற்றவர். இதை பொதுமக்களும் உணரணும். எவ்வளவு பேக் கேட் வழியா ஒரு அரசாங்கத்தை கைப்பற்றி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, சுகபோகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மக்களால் தான் உங்களுக்கு நல்லது வரப்போதாங்கிறது காலம் உணர்த்தும், நீங்களும் உணர்வீர்கள். நன்றி, வணக்கம்.